ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சோகமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னு சொன்னா இவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் மறைஞ்சிருக்கிறார். தமிழகத்தின் காங்கிரஸின் தூண் அப்படின்னு அவர் சொல்லலாம். அவர் வந்து நான் ஈவேரா பெரியாரினுடைய பேரன். அதாவது அவருடைய தந்தை பேரு சம்பத், அவருடைய தாயார் வந்து ஏடிஎம்கேல இருந்தாரு. அவரு சம்பத் அவர்கள் வந்து சிறு சிறந்த சொற்பொழிவாளர், இந்த மாதிரி வந்து ஒரு அருமையான பேச்சாளர், இப்படி ஒரு அரசியல் தன்மை நிலைத்தன்மை கொண்டவர். இப்படிப்பட்ட அரசியல் பாரம்பரிய குடும்பத்தில் வந்த திரு ஈவேரா பெரியார் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தின் ஈரோடு இந்த தென் மாநிலம் அல்லாமல் தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரசின் தொண்டர்கள் அனைவருக்கும் மிகவும் பிரியமானவர். அனைத்து கட்சியினருக்கும் மிகவும் பிரியமானவர். ஏன்னா ரொம்ப காலமா வந்து ஏடிஎம்கேல காங்கிரஸ் வந்து கூட்டணியில இருந்தது. அப்போ அம்மாவுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் வந்து ஈவிகேஎஸ் இளங்கோவன் பிரச்சாரம் பண்ணி அம்மா அவர்களை வின் பண்ணி வச்சாரு. அப்போ வந்து காங்கிரஸ் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி இருந்தது. அதுக்கப்புறம் டிஎம்கேல கூட்டணிக்கு போனாங்க. அப்ப அவர் டிஎம்கேக்காக வேலை செஞ்சாரு. தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு மந்திரியா இருந்தாரு, ஒரு நாடாளுமன்ற சட்டப்பேரவை அமைச்சரா இருந்தாரு. அதே நேர சட்டப்பேரவையில உறுப்பினரா இருந்தாரு. அதே நேரத்துல மத்தியில வந்து ஜவுளித்துறை அமைச்சரா வந்து இருந்தாரு. அதாவது இந்த உலகத்துல பிறந்தவன் எல்லாரும் ஒரு நாளைக்கு இறந்துதான் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில அவரோட ஆயுள் வந்து முடிஞ்சிருச்சு. சோ அவரோட பையன் வந்து செத்து ஒரு வருஷ காலம்தான் ஆகுது. அதுக்குள்ள வந்து இவரும் வந்து இறந்திருக்காரு. சம்திங் வெண்ட் ராங், ஏதோ வந்து ஒரு பிரச்சனையில வந்து அவங்க வந்து நோயோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையில அவர் வந்து இறந்திருக்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து ரொம்பவும் கண்ணீர் அஞ்சலி தலைவர்கள் வந்து தலைவர்களும் தொண்டர்களும் அவருக்கு கண்ணீர் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் வந்து செலுத்திட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்து ஈரோட்டில் வந்து நடந்திருக்கு. தந்தை பெரியார் அவர்களின் பேரன் வந்து காலமாயிருக்காரு. இப்பதான் வந்து பெரியார் வந்து வைக்கம் போர் நூ நூற்றாண்டு போருக்கு நூற்றாண்டு நினைவு நாளுக்கு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் கேரளா போயிட்டு வந்தாரு. பெரியாரோட நினைவை வந்து அவங்க கொண்டாடினாங்க. இப்போ வந்து உடனே வந்து இவர் ஈவேரா பெரிய இவர் வந்து இவிகேஎஸ் இளங்கோவன் வந்து டெத் ஆயிருக்காரு. இவரோட அம்மையார் வந்து ஏடிஎம்கேல வந்து தீவிரமா இருந்தாங்க. அப்போ வந்து இவருக்கும் அவங்களுக்கும் வந்து கேட்கும் போது எங்க அம்மா வந்து வேற, அரசியல்ங்கிறது வேற, குடும்பம்ங்கிறது வேற, அதை இதையும் மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து சொன்னாரு. இவர் காங்கிரஸ்ல ஸ்ட்ராங்கா இருந்தாரு. காங்கிரஸ்ல காங்கிரஸ் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் பிரிஞ்ச மூப்பனார் தலைமையில பிரிஞ்சப்ப அதை வந்து இரண்டையும் ஒண்ணு சேர்க்கணும்னு பாடுபட்ட நபர்களில் மிகவும் சிறந்த மனிதர் இவர்னு சொல்லலாம். தன்னோட கட்சி வந்து மீண்டும் வந்து ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் மாநில காங்கிரஸை கொண்டு வந்து மீண்டும் வந்து காங்கிரஸ் கூட இணைச்ச பெருமை வந்து திரு ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களைத்தான் சாரும்.
அவர் வந்து தமிழ்நாட்டுக்காக நிறைய நன்மைகளை வந்து செஞ்சிருக்காருங்க. அவர் வந்து ஜவுளித்துறை அமைச்சராக இருந்தப்போ ஏராளமான திட்டங்களை வந்து போட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சாரு. தனிப்பட்ட முறையில் அவர் பேர் வரலைனாலும் கவர்மெண்ட்டுங்கிற ஸ்டேஜில் இருக்கும் பொழுது அவர் கவர்மெண்ட்ல இருந்து மக்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் தன்னால் இயன்ற நன்மைகளும் தன்னை சந்திக்க வரும் தொண்டர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நன்மைகள் செஞ்சாரு. அதுல வந்து எந்த விதமான இதுவும் சொல்ல முடியாது. அவர் ஈவேரா பெரியாருடைய பேரன். அவர் வந்து அந்த தன்மை வந்து இருந்திருக்கும். கண்டிப்பா வந்து அவர் வந்து மறைந்தது வந்து தமிழ்நாட்டுல ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு மக்களுக்கு ஒரு பேரிழப்பாகும். அவர்களின் ஆன்மா சாந்தி அடையணும்னு எல்லாரும் வேண்டிக்கிறோம். Thanks for வாட்சிங். Thanks for வாட்சிங். பை.